vettaiyan வேட்டை ஆரம்பம், சூடு பிடித்தன இறுதிக்கட்ட பணிகள். ஃபகத் பாசில் ஆஜர். rajinikanth இப்போது vettaiyan படத்தில் நடித்து வருகிறார். ஜெய் பீம் படத்தின் இயக்குனர் தாசே ஞானவேல் இயக்கும் அந்த படம் அக்டோபர் மாதம் திரைக்கு வரவிருக்கிறது. சூழல் இப்படி இருக்க இந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க கமிட்டானார். படத்துக்கு கூலி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. படத்தின் ஷூட்டிங் தொடங்கியிருக்கும் சூழலில் vettaiyan படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. rajinikanth ஹீரோவாக நடித்த ஜெயிலர் படமும் கெஸ்ட் ரோலில் நடித்த லால் சலாம் படமும் கடைசியாக வெளியாகின. இவற்றில் ஜெயிலர் மெகா ஹிட்டானது. ஆனால் லால் சலாமோ வழுக்கி விழுந்து விட்டது. இதற்கிடையே ஜெயிலர் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே தாசே ஞானவேல் இயக்கத்தில் நடிப்பதற்கு கமிட்டானார் rajinikanth. படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்கிறது. அனிருத் இசையமைக்கிறார். படத்துக்கு vettaiyan என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. படத்தில் ரஜினியுடன் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். ஜெய்பீம் படத்தின் மூலம் பெரும் கவனத்தை ஈர்த்தவர் ஞானவேல் என்பதால் இந்த படத்தின் மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. படத்தின் டைட்டில் டீசரும் நல்ல வரவேற்பையே பெற்றது. படமானது அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. vettaiyan படத்தின் ஷூட்டிங் கன்னியாகுமரி, மும்பை, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் விறுவிறுப்பாக நடந்து வந்தது. rajinikanth உம் முழு மூச்சுடன் அதில் நடித்து வந்தார். ஷூட்டிங் சமீபத்தில் தான் முடிவடைந்தது. நிச்சயம் இந்த படம் rajinikanth இன் கெரியரில் தரமான சம்பவமாக இருக்கும் என்று அவரது ரசிகர்கள் இப்போதே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் லைக்கா நிறுவனத்தின் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி vettaiyan படத்தின் டப்பிங் பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. தனது போர்ஷனுக்கான டப்பிங்கை ஃபகத் ஃபாசில் இன்று பேசுகிறார். அது தொடர்பான புகைப்படங்கள் ட்ரெண்ட் ஆகியிருக்கின்றன. rajinikanth உம் விரைவில் வந்து தன்னுடைய பகுதிக்கான டப்பிங்கை பேசி முடிக்கவிருக்கிறார். இதற்கிடையே கோலிவுட்டின் தற்போதைய மோஸ்ட் வாண்டட் இயக்குநராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். அவர் கமலஹாசனை வைத்து விக்ரம் என்ற மெகா ஹிட் படத்தை கொடுத்தார். அடுத்து அவர் இயக்கிய லியோ படம் சறுக்கியது. சூழல் இப்படி இருக்க ரஜினியை வைத்து கூலி படத்தை இயக்குகிறார் அவர். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் படத்தை தயாரிக்கிறது. படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. சத்யராஜ் இதில் நடிப்பது உறுதியாகியிருக்கிறது. ஷூட்டிங் சமீபத்தில் தொடங்கியது குறிப்பிடத்தக்கது.